குனித்த புருவமும் கோவை செவ்வாயிற்கும் கிழிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோல் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்பிரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரளாய் முது காடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மலாலனை மூக்கே நீ முரளாய் வாயே.
வாழ்த்து கண்டாய். மத யானை உரி போர்த்து பேய்வாழ்காட்டகத்து ஆடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின் மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று வைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயனென் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என் ஆதையில் ஆக்கையால் என் பயனென் காண்களால் பயனென் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்போது உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லா நமக்கு உற்றார் ஆருளரோ. இருமாந்திருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டே சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன் கொலோ இருமாந்திருப்பன் கொலோ. தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனோ தேடி தேடானா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி தேடானா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி பொதுவாதமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயவே. நம்புவார் அவர் நாவின் விற்றினால் வம்பு நான் மலர் வார்வது ஒப்பது செம்பனா திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே.
நெக்குள் ஆர்வம் மிக பெருகின் நினைந்து அக்கு மாலை கொள் அங்கையில் எண்ணுவார் தக்கவானவராய் தகுவிப்பது நக்கன் நாமோ நமச்சிவாயவே. நக்கண்ணாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் கடைசி நந்தி நாமம் நமச்சிவாயனும் சந்தையாற்றமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையாள் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே, பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. இந்த அன்னாபிஷேக அன்ன தானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும், இந்த பூஜையை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், பூஜைக்கு எந்த இடையூறு இல்லாமல் காத்த இந்த காவல்துறைக்கும் மக்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இது முடிந்தவுடன் அன்னதானத்தில் சென்ற அருமையான அறுசுவை உணவை உண்டு செல்ல வேண்டி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு,
அதை தள்ளி வைங்க, பிடிச்சி எடுத்துருங்க, எடுத்து நீங்க வைங்க. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர. இப்ப பேசுங்கப்பா, வாய் திறக்க மாட்டேங்குது. இடவுல வாய் திறந்துச்சு, இப்ப பேசுங்க. ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய் சங்கர. அப்படியே தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அப்படியே தரிசனத்தை கொடுங்க மேல, அப்படியே தரிசனத்தை கொடுத்துங்க.
ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர, ஹர ஹர
இந்த இங்க சாமி இன்னும் இருக்குமா? ஏமா அவசரப்படிய? இங்க சாமி கும்பிட்றவங்களாம் அப்படியே கீழே இந்த சைடில் இறங்கிடணும். ஏன்னா இங்க நிறைய பேர் மக்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் சாமி கும்பிடணும். அப்படியே தரிசனம் பண்ணிட்டு அடுத்த ஆர்த்தி மகா தீபம் அதை எடுத்த உடனே தயவு செய்து அப்படியே இந்த கேட்ல இறங்கிருங்க. இங்கேயே அப்படியே ஒட்டிக்கு நிக்காதீங்க.
உட்காரு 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 உட்காரு. மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு,
மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, கைலை நாத பெருமானுக்கு, கைலை நாத பெருமானுக்கு, சர்வ ஈஸ்வர பெருமானுக்கு, சர்வ ஈஸ்வர பெருமானுக்கு, ஏகாம்பர ஈஸ்வர பெருமானுக்கு, ஏகாம்பர ஈஸ்வர பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு, நதியேஸ்வர பெருமானுக்கு, நதியேஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, கோடீஸ்வரி தாயாருக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்தி வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வைத்தியநாத பெருமானுக்கு, வைத்தியநாத பெருமானுக்கு, ஓம் சக்தி பராசக்தி உமா மகேஸ்வரி தாயாருக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர.